Welcome to food time channel. Bachelors எல்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சாதம் tasty யாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்சு கொடுக்கணும்னா கூட இது ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம் அந்த தக்காளி சாதத்தை. சரி வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடானோடனே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு குழிக்க ரெண்டு தக்கன எண்ணெய் விட்டுக்கோங்க. சோம்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் செவந்து வந்தோடனே ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை போட்டுக்கிட்டு அதுவும் நல்லா செவந்து வந்தோடனே வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதோட நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க வறுக்கணுங்க. ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு தக்காளி பெரிய சைஸ் தக்காளியாக போட்டு வதக்கிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கிரேவி பதத்துக்கு வந்துடும். கிரேவி பதத்துக்கு இந்த வந்துருச்சு. சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்துருக்கீங்க. இந்த கிரேவி பதம் வந்தோடனே இதில் போட்டு கிளறிக்கலாம். நல்லா அப்படி கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து இறக்குங்க. சுவையான தக்காளி சாதம் ரெடி. இதோட கொத்தமல்லி தழை போட்டால் நல்லா இருக்குங்க. எங்கள்கிட்ட இல்லை, அதனால் நாங்கள் போடல. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.